திமுக இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறு தூய்மை பணியாளர்களுக்கு உத்தம உழைப்பாளர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் கழக திருவிழா நடைபெற்றது. நலத்திட்ட உதவிகள் மற்றும் குடும்பத்தினருக்கு அசைவ பிரியாணி உணவு வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் இளைஞர் அணி தொண்டர்கள் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் திமுக இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக இளைஞரணி துணை அமைப்பாளர் அர்ச்சனா நவீன் சங்கர் தலைமையில் உதயநிதி பிறந்தநாள் விழா குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உத்தம உழைப்பாளர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் கழக திருவிழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினருமான ஏ பி நந்தகுமார் மற்றும் குடியாத்தம் எம்எல்ஏ அமலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஐநூறு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் தூய்மை பணியாளர்கள் குடும்பத்தை சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது. முன்னதாக மாவட்ட செயலாளர் ஏ பி நந்தகுமார் தலைமையில் இருசக்கர வாகன ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் செதுக்கரை பகுதியில் இருந்து கரகாட்டம், மயிலாட்டம், சண்டி மேளம் முழங்க ஊர்வலமாக சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் ஆன ஏ பி நந்தகுமார் மற்றும் மகளிர் அணி சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்தனர். மேலும் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் கேக் வெட்டி உதயநிதி பிறந்தநாளை கொண்டாடினர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் முகமது சகி, குடியாத்தம் நகர மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.